இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான lunch menu பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நாம சாப்பாட்டுக்கு ஓலையை காய வைக்கலாம். எல்லாத்துக்கும் முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ண மறந்துடாதீங்க.
Definitely.
இப்போ குக்கரில் பருப்பை எடுத்துக்கலாம். இந்த பருப்பை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம்.
சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பூத்தும்.
நம்ம வைக்கிற சாம்பாருக்கு வாசனை எப்படி வருதுன்னு தெரியுமா?
பெருங்காயத்தால் பெருங்காயத்தால்.
அதனால அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் ஜீரகத்தையும் சேர்த்து அடுப்புல எடுத்து வச்சிடலாம். இது கூடவே தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா கழுவி அதை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடை நச்சு நச்சுன்னு நசிக்கலாம். தக்காளியை எடுத்து எப்படி கட் பண்ணணும்
Cut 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 small pieces.
அப்படின்னா, இப்போ குக்கரில் இது எல்லாத்தையும் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு விசில் போட்டுடலாம். இந்த சமயத்தில் அரிசியையும் கழுவி எடுக்கணும். ஏன்னா
சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பூத்தும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அச்சோ, சாம்பாருக்கு புளிய மறந்துட்டேனே. சரி, கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து அதில் புளியை ஊற போட்டுடலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். நாங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் எடுத்துருக்கோம்னா,
நாலஞ்சு வெங்காயத்தை போட்டு அள்ளி பொடி பொடி பொடியா நறுக்கி
முருங்கைக்காயும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு வெந்துருச்சு போல. குக்கர் விசில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் நறுக்கி வச்ச எல்லா வெஜிடபிள்ஸையும் தண்ணியில போட்டுட்டு திரும்பி பார்த்தா இந்த குக்கருக்கு என்ன அவசரமோ, குக்கர் விசில் அடிக்குது.
இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா
ஒலை தலை தலைன்னு கொதிக்குது. ஒலையில அரிசியை போட்டுட்டு சத்தம் போட்ட குக்கரை இறக்கி கீழே வச்சுட்டு நறுக்கி வச்ச வெஜிடபிள்ஸை எடுத்து அடுப்புல வேக போட்டுறணும். இந்த சமயத்துல நம்ம சைடிஷுக்கு, நம்மளோட ஸ்பெஷலான சைடிஷுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியை நறுக்கி வச்சிருவோம். குக்கர்ல இருக்கிற பருப்பை நல்லா மசிட்டு கொதிக்கிற வெஜிடபிள்ஸோட சேர்த்துடலாம். இதுக்கு முன்னாடி சாம்பாருக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே சாம்பார்ல போட்டுருங்க.
போட்டாச்சு போட்டாச்சு.
ஊற வச்ச புளியையும் கரைச்சி வடிகட்டி சாம்பாரோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற அடுப்புல சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் வேகலையா? என்ன சைடிஷ்னு சொல்லவே இல்லையே, அது என்னன்னு தெரியுமா?
கொக்கரக்கோ சேவல் கொக்கரக்கோ.
ஆமாம், நம்ம இன்னைக்கு சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சாம்பார் இன்னும் கொதிச்சுட்டுனா இருக்கு. இந்த கேப்பில் இந்த இடத்த க்ளீன் பண்ணிடலாம். அப்படியே சிங்கில் இருக்கிற பாத்திரத்தையும் கழுவிடலாம். இப்போ அது சாதம் வெந்துச்சான்னு பார்ப்போம். இப்போதைக்கு இது வேகிற மாதிரி தெரியல. சாம்பாரை இறக்கி வச்சுட்டு சிக்கனை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி சாம்பாருக்கு கருவேப்பிலை தாளிச்சு ஊற்றிடலாம். அதுக்கு பாத்திரத்துல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை வரமிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிட்டு அதை எடுத்து சாம்பார்ல போட்டுடலாம். மறுபடியும் அதே பாத்திரத்தை அடுப்புல வச்சு எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நறுக்கி வச்ச பூண்டு வெங்காயம் ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் தக்காளியும் போட்டு எல்லாமே நல்லா வதக்குற மாதிரி பார்த்துக்கணும். நாம சாம்பாருக்கு ஃபைனல் கொத்தமல்லியை நறுக்கி சேர்த்துடலாம். அளவலாம். நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தை போய் பார்ப்போம்.
2 hours later.
அது அப்படியே தான் இருக்கு. இப்போ கழுவி வச்ச சிக்கனை எடுத்து வதக்குன வெங்காயத்தில் போட்டு அது கூட தேவையான எல்லா மசாலாவையும் போட்டு நல்லா கிண்டி விடலாம். ஒரு வழியா சாதம் வெந்துடுச்சு.
வா, இப்பவே கண்ணை கட்டுது.
அதை நம்ம ஒடிச்சிடலாம். சிக்கனுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வேக விட்டுடலாம்.
20 minutes later.
இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. ஆனா நமக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் பத்தணும். அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த சமையல சாதத்தை எடுத்துடலாம். இப்போ சாதம் ரெடி, சாம்பார் ரெடி, சிக்கனும் ரெடி. கடைசியா சிக்கன்ல கொத்தமல்லியை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ போய் வீட்டில் இருக்க எல்லாரையும் சாப்பிட கூப்பிடலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க.
தட்டுல சாப்பாடை போட்டு சாம்பாருக்கும் சிக்கனை வச்சு எங்கள் அம்மா என்கிட்ட கொடுக்கும்போது என் மைண்டில் என்ன வந்துச்சுன்னு தெரியுமா?
குழம்பு குழம்பு ரசம் ரசம் மோர் மோர்னு சாப்பிட போறேன்.
அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.